1200 வருடம் பழமை வாய்ந்த பல்லவர்களால் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பாலாறுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு நம்ம வந்து ஆற்றை கடந்து தான் போனோம். அதுக்கான வழி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சின்ன பாலம் மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த வழியாக தான் நம்ம போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாமியை தரிசனம் பண்ண முடியும். இந்த கோயிலோட வரலாறு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நத்தம் அப்படின்ற ஊர்ல ஒரு சிவன் கோயில் இருக்கு. அந்த சிவன் தலத்துல இருந்து பார்வதி தேவியோட பூஜையை தடை செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக சிவபெருமான் அங்க இருந்து பாலாறுக்கு வந்துடுறாரு. வந்ததும் வந்து பாத்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிக்குது. மழை பெஞ்சதும் பாம்பு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு குடையா மாறி குடை பிடிக்குது. அவர் பசி ஆத்ததுக்கு காராம்பசு வந்து தன் மடியில இருந்து தானா வந்து பாத்தீங்கன்னா பால் சுரக்குது. அந்த இடமானது வந்து பாத்தீங்கன்னா இன்னமும், அதாவது முத முதல்ல சிவபெருமான் முட்டி போட்டு பால் குடிச்ச இடம் வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் இருக்கு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா, இந்த இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா முத முத சிவபெருமான் நீங்க வந்து கால் வச்ச இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதன் பிறகே வந்து பாத்தீங்கன்னா பல்லவர்கள் இதை வந்து கோயிலா வந்து உருவாக்கி இருக்காங்க. அதுக்கான அடையாளமா இங்க வந்து பாத்தீங்கன்னா கல்வெட்டுகளும் பல்லவர்களுடைய சின்னமான மீன் சின்னமும் வந்து பாத்தீங்கன்னா இங்க பொறிக்கப்பட்டிருக்கு. சிவபெருமானுக்கு பசு பால் கொடுத்ததாலே இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பாலாறு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஊரே வந்து இந்த சிவபெருமானோட பேர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈசிஆர்ல இருந்து வரும்போது பாலாறு அடுத்த ரைட்ல வந்து பாத்தீங்கன்னா கைலாசம் அப்படின்ற இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கைலாசநாதர் டெம்பிள் இருக்கு. இந்த கோயிலோட விவரங்கள் உங்களுக்கு முழுசா தெரியணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அர்ச்சகருடைய நம்பரும் இந்த கோயில் போறதுக்கான மேப்பும் வந்து பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வேணுன்றவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா போய் பாருங்க.